அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். உங்கள் உள்ளங்களில் உள்ளதை உங்கள் இறைவன் நன்கு அறிபவன். திருக்குர்ஆன் பனு இஸ்ராயீல் 17வது அத்தியாயம் 25வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உள்ளத்தில் ஒன்றை வைத்துக்கொண்டு உதட்டில் ஒன்றை பேசுவது தாம் திறமைசாலி என்பதற்கான அடையாளம் என பலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, இஸ்லாத்தின் பார்வையில் இது எந்த அளவிற்கு பெரிய பாவம் என்பதை திருக்குரானிலிருந்தும் ஹதீசுகளிலிருந்தும் நாம் அறிந்து கொள்கிறோம். இதற்கு நயவஞ்சகத்தனம் என்று அடையாளப்படுத்தப்படும். இப்படிப்பட்டவர்கள் நரகத்தின் அடித்தட்டில் இருப்பார்கள் என்றெல்லாம் அல்லாஹ் எச்சரிக்கை செய்திருந்தும் கூட பலர் இன்னும் இந்த குணத்தை விட்டு விலகுவதாக தெரியவில்லை. மக்களுக்கு வேண்டுமானால் அவர்கள் தாங்கள் உள்ளங்களில் எதை வைத்திருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்தாமல் இருக்கலாமே தவிர அதை அல்லாஹ் நன்கு அறியக்கூடியவனாக இருக்கிறான். எனவேதான் அவர்களுக்குரிய தண்டனைகளை அல்லாஹ் கடுமையானவைகளாக ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.